Praise the Lord. மீட்பராச்சரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த யோவானது சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் 12வது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவிடத்துக்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்க நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமுள்ள வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். ஏசப்பாவை விசுவாசிக்கும் போது அவர் இந்த பூமியில் வாழ்ந்த போது என்ன கிரியைகள் செய்தாரோ அந்த கிரியைகள் உங்களாலேயும் என்னாலையும் செய்ய முடியும் என்று இந்த நாளில் கர்த்தர் நமக்கு வாக்கு அருளுகிறார். நம்புறீங்களா? இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். இந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா? அவர் சொல்கிறார் பாருங்க, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவிடத்தில் போகிறபடியினால். ஒரு விஷயத்தை ஒருத்தவங்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க அப்படின்னா, யாருக்கு ஒர்க் கொடுக்குறாங்களோ அந்த ஒர்க்கை பெற்றுக்கொண்டவர்கள் கொடுக்கிறவர்களுக்கு விசுவாசமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும். உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்குறாங்கன்னா அந்த வேலையை செய்வதற்கு நீங்கள் சரியாக இருக்கணும். அருமையான அந்த ஈசாக்கும் ரெபெக்காவும் அருமையான தன்னுடைய மகனாகிய யாக்கோபை அந்த அவங்களுடைய ரிலேஷன் வீட்டுக்கு பெண் பார்க்க அனுப்பி வைக்கிறார். அவர் தூரமாக கடந்து போகிறார். ஆடிக்காரோ இல்லை சாதாரண வேறு வெஹிக்கிளோ இல்லை, நடந்த ஒரு வாட்டில் போகிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்பா அம்மா பேச்சு கேட்டு போனதுனால ஆண்டவர் அவரை கைவிடலை, இரக்கம் பாராட்டினார், கிருபை செய்தார், இரு பரிவாரங்களோடு கடந்து வந்தார். பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு யார் இந்த பூமியில் இருக்கிறார்களோ அவர்களோடு கூட கிருபையும் கிரியைகளும் நிலைவரமாக இருக்கும். அதுக்கு தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார். ஏசப்பா சொல்கிற வார்த்தை பாருங்க, நான் என் பிதாவிடத்தில் போகிறபடியினால். பிதாவின் சித்தத்தை செய்த பின்பு பிதாவிடத்தில் போகிறார். இன்றைக்கி இந்த பூமியில் ரட்சிப்பை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏன் கொடுத்தார்? இன்னொருவரை நான் ரட்சிக்க வேண்டும். எனக்கு அபிஷேகத்தை கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? இன்னொருவரை நான் அபிஷேகத்துக்குள் நடத்த வேண்டும். எனக்கு கிருபையை கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? இன்னொருக்கு நான் கிருபையின் மேலே கிருபையை நான் கொடுக்க வேண்டும். எனக்கு தயவை கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? இன்னொருவருக்கு நான் தயவால் நிரம்ப வேண்டும். எனக்கு அற்புதத்தை செய்தார். ஏன் செய்தார்? இன்னொருக்கு நான் அற்புதத்தை செய்வதற்காக, சாட்சியாக வாழ்வதற்காக. எனக்கு பரிசுத்த அபிஷேகத்தை கொடுத்தார். எதற்காக? அவருக்கு நான் சாட்சியாக வாழ்வதற்காக. எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய அன்பான ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நான் என் பிதாவிடத்தில் போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிற நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான். இயேசப்பா அந்த பூமியில் என்ன கிரியைகள் செய்தாரோ உங்களால் செய்ய முடியும், என்னால் செய்ய முடியும். நம்புனீங்கன்னா சந்தோஷம் ஆமேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்னும் ஒரு உள்ளத்திலிருந்து வாய்களை திறந்து, மனசில் ஆமேன்னு சொல்லாதீங்க, வாய்கள் திறந்து ஆமேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஆமாம், நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான். இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், பலப்படுத்தப்படுவீர்கள், சுகப்படுத்தப்படுவீர்கள். ஒரே ஒரு விஷயம், இயேசப்பா செய்தது போல் நாமளும் செய்யணும். பிதாவின் சித்தத்தை செய்து பரலோகத்துக்கு நேராக அவர் போகிறதுக்கு முன்பதாக இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். எதுக்காக சொன்னார்? நீங்களும் நானும் பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டும் என்று உந்துதல், அந்த வேலைகளை செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயம். அந்த வேலைக்காக தான் நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்பதற்கு நியமிக்கப்பட்ட ஒரு பர்சனாக, ஒரு பிள்ளைகளாக தேவன் உங்களுக்கும் எனக்கும் அந்த கிருபைகளையும் இரக்கங்களையும் கற்றுக் கொடுத்து வைத்திருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கலும் பெரிய காரியங்களை செய்வான்னு சொன்னார். பார்த்தீங்களா? அப்போ இயேசப்பா இந்த பூமியில் செய்ததை உங்களாலையும் என்னாலையும் செய்ய முடியும், இதை பார்க்கலும் பெருசாகவும் செய்ய முடியும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் மெய்யாகவே மெய்யாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவிற்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான்ற வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் இரக்கம் செய்த கை ஸ்தோத்திரம், கிருபை செய்த கை ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. இரக்கம் பாட்டும் ஆசிர்வதியும் பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.